மாணவர்களுக்கு தமிழ் மொழி மீதான ஆர்வத்தை மேம்படுத்தும் நோக்கோடு MANNAR VMCT கலைமன்றத்தினால் முன்னெடுக்கப்பட்ட MANNAR மற்றும் மடு கல்வி வலயங்களுக்கு உட்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கான மணிமாஸ்டர் திருக்குறள் மனனப் போட்டி அண்மையில் நடைபெற்றது. 3 பிரிவுகளாக நடைபெற்ற இப்போட்டியில் 250க்கும் அதிகமான மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கு பற்றியதுடன் 110 வரையான மாணவர்கள் வெற்றி பெற்றிருந்தனர். இப்போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழா 2 பிரிவுகளாக நடைபெற்றன. மடு கல்வி வலய மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழா கடந்த மாதம் 8ஆம் திகதி மடு வலயத்திலும், MANNAR கல்வி வலய மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழா 18ஆம் திகதி கடந்த புதன்கிழமை MANNAR நகர சபை மண்டபத்திலும் நடைபெற்றது. MANNAR நகரசபை மண்டபத்தில் VMCT நிறுவன இயக்குனர் திரு விமலேஸ்வரன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் MANNAR மாவட்ட அரசாங்க அதிபர் திரு கனகேஸ்வரன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், MANNAR உதவி கல்வி பணிப்பாளர் திரு ஞானராஜ் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் போட்டியில் வெற்றியீட்டிய மாணவர்களுக்கான சான்றிதழ்களும் பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டன. மேலும் இந்நிகழ்வில் பாடசாலை அதிபர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.